என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நாம் தமிழர் கட்சியில் சீமானின் தங்கைகள் கட்சியை விட்டு அதிரடியாக வெளியேறி பாரதிய ஜனதாவில் சேர்ந்திருப்பதாக ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த சீமானின் தங்கைகள் யார் யார் என்று நாம் பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலிகளை பாருங்கள். காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவிடுவதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் தமிழர் கட்சியை பற்றி நாம் தொடர்ந்து பேசுவதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இரண்டு இயக்கங்கள் மிகப்பெரிய அநீதி சக்திகள். அந்த இரண்டு அநீதி சக்திகளைத்தான் தமிழ்நாட்டில் சில குறிப்பிட்ட இயக்கங்கள் மட்டும் தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு இயக்கம் நாம் தமிழர் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி தொடர்ந்து அந்த இரண்டு அநீதி இயக்கங்களையும் களத்தில் எதிர்த்து கொண்டிருக்கிறதோ, அதே போன்று அந்த இரண்டு இயக்கங்களையும் தொடர்ந்து எதிர்க்கின்ற இயக்கம் நாம் தமிழர் கட்சி. அதே போன்று அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தொடர்ந்து திராவிடத்தை கருவறுக்க வேண்டும் என்று தொடர்ந்து கருவி கொண்டிருக்கிறார். இது நம்ம தொடர்ந்து களத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சீமானின் அரசியல் எப்படிப்பட்டது, சீமான் யாருக்காக அரசியல் செய்கிறார், இதுவரையில் சீமான் தமிழக மக்களுக்கு செய்தது என்ன, இதையெல்லாம் நாம் பேசுவதற்கு இன்னும் நீண்ட காலம் இருக்கிறது. ஏனென்றால் அரசியல் அதிகாரம் அவர் கையில் இதுவரையில் வந்ததில்லை. அரசியல் களத்தில் மக்களுக்காக மக்களோடு மக்களாக நிற்கிறார் சீமான். ஆனால் அரசியல் அதிகாரத்தை இதுவரையில் அவரால் எந்த ஒரு சிறு அரசியல் அதிகாரத்தையும் இதுவரையில் அவரால் கைப்பற்ற முடியவில்லை. அதனால் அவர் தொடர்ந்து மக்களோடு மக்களாக களத்தில் நின்று கொண்டிருக்கிறார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மக்களின் பிரச்சனைகளில் அவர் பின்வாங்கியது இல்லை. அதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த நிலையில சீமானுடைய அரசியல் இயக்கத்தில் சீமானுடைய தலைமைக்கு எதிராக பெரும்பாலான சீமானின் தம்பிகள் சீமானுக்கே எதிராக செயல்படும் பொழுதெல்லாம் அது முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, கடைநிலை என்று இருந்தால் கூட அவர் எங்கு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னை சார்ந்து தன் மீது நம்பிக்கை கொண்டு இருக்கின்ற தொண்டர்களுக்கு எதிராகவும் செயல்பட்டால் யாராக இருந்தாலும் சீமான் அவர்கள் எல்முனை அளவு கூட பாகுபாடு இன்றி அந்த இயக்கத்தை விட்டு வேரோடு எடுத்து வெளியே எறிகின்ற விஷயத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சாட்டை துரைமுருகன் அவர்கள் கூட இயக்கத்தை விட்டு வெளியேற்றப்பட்டவர் தான். பின்னாளில் அவர் சீமானிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டதாகவும் அதன் பேரில் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைத்துக் கொண்டதாகவும் ஒரு தகவல் நமக்கு கிடைத்தது. அது திரு சாட்டை துரைமுருகன் அவர்களே ஒரு காணொலியில் பேசியிருந்ததையும் நான் கேட்டிருக்கிறேன்.
அதுபோன்றுதான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்காக அவர் அளவிற்கு அந்த மேடைகளில் முழங்கியவர் சீமானுக்கு அடுத்து வேறொருவரை அவ்வளவு எளிதில் நாம் சொல்லிவிட முடியாது. நாம் தமிழர் கட்சி மேடைகளில் சீமானுக்கு நிகராக முழங்கியவர் பேராசிரியர் கல்யாண சுந்தரம். ஆனால் அந்த பேராசிரியர் கல்யாண சுந்தரமே ஒரு காலகட்டத்தில் தலைமைக்கு எதிராக செயல்படுவதாகவும் சீமானின் நம்பிக்கைக்கு களங்கம் விளைவிக்கின்ற வேலையை அவர் செய்கிறார்கள் என்று கட்சியை விட்டு பேராசிரியர் கல்யாண சுந்தரம் நீக்கப்படுகிறார். பேராசிரியர் கல்யாண சுந்தரம் கட்சியை விட்டு நீக்கப்படுவதற்கு முன்பாகவே அந்த இயக்கத்திலிருந்து அவராகவே விலகி கொண்டார். இப்படி பேராசிரியர் கல்யாண சுந்தரம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினார். அவர் மட்டும்தானா என்றால், இப்பொழுது திமுகவில் ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் துதிபாடி கொண்டிருக்கின்ற ராஜீவ்காந்தி அவர்கள், அவர் வந்துட்டு ஒரு வழக்குரைஞரும் கூட. ராஜீவ்காந்தி அவர்கள் சீமான் கல்யாண சுந்தரத்திற்கு நிகராகவே ராஜீவ்காந்தி அவர்களும் நாம் தமிழர் கட்சி மேடையில் முழங்கியவர் தான். கல்யாண சுந்தரத்தின் மீது என்ன குற்றச்சாட்டை வைத்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேற்றினார்களோ அதே குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் ராஜீவ்காந்தி அவர்களும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினார். ஆனால் இருவருக்கும் என்ன ஒரு வித்தியாசம் என்றால், கல்யாண சுந்தரம் இயக்கத்தை விட்டு வெளியேறிய பிறகு கூட நாம் தமிழர் கட்சியையோ சீமான் அவர்களையோ அந்த கட்சியின் தொண்டர்களையோ பெரிதாக தவறாக பேசியதில்லை நாம் பார்த்த வரையில். ஆனால் ராஜீவ்காந்தி அவர்கள் அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறிய பிறகு நாம் தமிழர் கட்சியின் மீது பல குற்றச்சாட்டுக்களை பகிரங்கமாக மீடியாவில் வைத்தார். இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறார். இவர்களெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு பிறகுதான் தமிழக அரசியல் களத்தில் அடையாளம் காணப்பட்ட நபர்கள். அதற்கு முன்பு ராஜீவ்காந்தியையோ கல்யாண சுந்தரம் அவர்களையோ இன்னும் சில நபர்கள் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த இடத்திலிருந்து தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு வெளியே வந்து அந்த தலைமையையே இவர்கள் எதிர்த்து பேசிய பல விஷயங்களை ஏற்கனவே நாம் அரசியல் களத்தில் பார்த்திருக்கிறோம். அதில் இவர்கள் விதிவிலக்கு இல்லை. கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி இவர்களுக்கு முன்பே திருப்பூர் சுடலை, அவர் இப்ப எங்க இருக்காருன்னா நம்முடைய அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கிறார். அவர் பேர் வந்துட்டு திருப்பூர் சுடலை. அந்த திருப்பூர் சுடலை கூட நாம் தமிழர் கட்சியில் தான் அடையாளம் காணப்பட்டார். ஆனால் திருப்பூர் சுடலையை எப்படி சீமான் அவர்கள் கட்சியை விட்டு நீக்கினார் என்றால், திருப்பூர்ல ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல வந்துட்டு திருப்பூர் சுடலைக்கு பேசுவதற்கு வாய்ப்பு தரப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்தில் திருப்பூர் சுடலைக்கு பேச வாய்ப்பளிக்கப்படாததால் தலைமையை வந்துட்டு ஏதோ ஒரு தவறான வார்த்தையில் பேசியதாக அந்த விஷயம் உடனடியாக சீமான் அவர்களுடைய காதுக்கு செல்ல உடனடியாக சீமான் அவர்கள் திருப்பூர் சுடலையை கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கிறார். திருப்பூர் சுடலை இப்பொழுது எங்க இருக்கிறார்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கிறார். இப்பொழுது காளியம்மாள் அவர்கள், சகோதரி காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் ஒரு பேசப்படும் நபராக, ஒரு கொள்கை பிடிப்போடு நாம் தமிழர் கட்சியில் தொடர்ந்து சீமானின் பின்னால் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மகளிர் பாசறையில் சகோதரி காளியம்மாளை போன்று இன்னும் பல பெண்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் மேரி ஆர்லின். இந்த மேரி ஆர்லின் யார் அப்படின்னா, ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலின் போது கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில வேட்பாளராக நிற்க வைக்கப்பட்டவர். இந்த மேரி ஆர்லின் வந்துட்டு சமீபத்துல கட்சியை விட்டு நீக்கப்படுகிறார். கட்சியை விட்டு நீக்கப்பட்ட உடன் அவர் வந்துட்டு பிஜேபியில சேர்ந்திருக்கிறார். மேரி ஆர்லின் வந்துட்டு கட்சியை விட்டு நீக்கப்படுகிறார். உடனடியாக அவர் பிஜேபியில் இணைகிறார். இதில் ஒரு முரண் இருக்கிறது அன்பு உறவுகளே. அதற்காகத்தான் இப்பொழுது இந்த காணொலியை நான் உங்களின் பார்வைக்கு கொண்டு வருகிறேன். நாம் தமிழர் கட்சி கடுமையாக பாரதிய ஜனதாவை எதிர்க்கின்ற ஒரு இயக்கம். அப்படி இருக்கின்ற ஒரு இயக்கத்தில் வளர்ந்த ஒரு தொண்டர், அந்த தொண்டர் வந்துட்டு அந்த இயக்கத்திலிருந்து வெளியேறி எந்த இயக்கத்திற்கு எதிராக தமிழகத்தில் அரசியல் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த இயக்கத்திலேயே போய் அவர் சேர்றார் அப்படின்னு சொல்லும் போது, அப்ப இவர்களிடம் என்ன கொள்கை பிடிப்பு இருந்திருக்கும் என்பதுதான் நம்முடைய கேள்வி. கொள்கை பிடிப்பு என்ன நீங்க அந்த இடத்துல கற்றுங்க? நாம் தமிழர் கட்சியில நீங்க பயணிச்சீங்க. நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் முக்கியமாக தமிழர்களின் உரிமைக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று பேசுகிறார் சீமான் அவர்கள். ஆனால் அந்த கட்சியில் இருக்கிறவர்கள் தமிழர்களுக்கு எதிராகவும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கமாக இந்தியாவில் பார்க்கப்படுகின்ற இயக்கம்தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி. மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற ஒரே காரணத்தினால அந்த இயக்கத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிகாரத்தில் இருப்பதாலேயே அவர்கள் செய்வதெல்லாம் சரி என்றும் நாம் ஒப்புக்கொள்ள முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த இயக்கத்தை தான் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி பகிரங்கமாக எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருந்த இயக்கம், இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கின்ற இயக்கம். தமிழ்நாட்டில் திமுகவை பகிரங்கமாக எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற இயக்கம் நாம் தமிழர் கட்சி. அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர் உடனடியாக இந்த கட்சி யாரை பகிரங்கமாக எதிர்த்து அரசியல் செய்ததோ அந்த இயக்கத்திலேயே போய் இந்த கட்சியின் உறுப்பினர் சேர்றாங்க அப்படின்னா அதில் சுயநலம் இருக்கிறது என்பதுதானே பொருள். இப்படிப்பட்டவர்கள் எந்த ஒரு இயக்கத்தில் இருந்தாலும் அவர்களிடம் பொது நலன் என்பது எல் முனை அளவு கூட இருக்காது. அதைத்தான் நான் சொல்ல வரேன். எந்த இயக்கத்தில் நீங்கள் இருந்தாலும் அந்த இயக்கத்தின் கொள்கை பிடிப்பு உங்களிடம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க அந்த இயக்கத்தில இருந்து பயனே இல்லை, நீங்க இல்லாத இருக்கிறதே நல்லது. மேரி ஆர்லின் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியோட மகளிர் பாசறையில ஒரு உயர்ந்த பொறுப்புலையும் இருந்திருக்காங்க. இப்படி கொள்கை பிடிப்பே இல்லாமல் எந்த இயக்கத்திற்கு எதிராக இவர்கள் அரசியல் செய்தார்களோ அந்த இயக்கத்திலே இவர்கள் போய் சேருகிறார்கள் என்றால் இப்படிப்பட்டவர்களிடம் சுயநலம் மட்டும்தான் இருக்கிறது என்றுதான் பொருள். இப்போ பிஜேபியில போய் சேர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பந்தய குதிரைகள்ல மிக வேகமா ஓடிட்டு இருக்கிற குதிரை பிஜேபி குதிரை தான். இப்ப சமீபத்தில் நடந்த இந்த 5 மாநில தேர்தலில் பார்த்தோம் நம்ம. 3 மாநில தேர்தல்களில் வெற்றி பெற்று அவர்கள் தான் ஆட்சிக்கு வந்தாங்க வட மாநிலங்கள். அப்படி என்றால் மீண்டும் மத்தியில பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு 70 விழுக்காடு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி தொகுதி வந்துட்டு நாம் தமிழர் கட்சி ஓரளவிற்கு வலிமையாக இருக்கின்ற தொகுதி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகள் அனைத்திலுமே ஓரளவிற்கு வாக்கு வங்கியை வலிமையாக வைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது நாம் தமிழர் கட்சி. அப்படி இருக்கும் பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி, காங்கிரஸ், ஏடிஎம்கே, டிஎம்கே இந்த 4 இயக்கமும் வாக்கு பிரிக்கும் பொழுது ஐந்தாவதாக நாம் தமிழர் கட்சி பெறுகின்ற வாக்கே வெற்றி வாக்காக மாறி நாம் தமிழர் கட்சியின் பக்கம் கூட கன்னியாகுமரி தொகுதி செல்லுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது கன்னியாகுமரி தொகுதி. அந்த அளவிற்கு கன்னியாகுமரி தொகுதியில் வலிமையாக நாம் தமிழர் கட்சி இருப்பதாக சொல்லப்படுகின்ற இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சி இப்பொழுது சிதற ஆரம்பித்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி நாம் தமிழர் கட்சியை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உடைப்பதற்கு மிக முக்கிய காரணமாக அண்ணாமலை தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் சீமான் அவர்கள் பல ஆண்டுகளாக கடுமையான போராட்டத்திற்கு மத்தியில் தமிழ்நாட்டில் இந்த 2 திராவிட கட்சிகளையும் மிக வலிமையாக எதிர்த்து கொண்டிருக்கின்ற தலைவர்களில் சீமான் அவர்களும் ஒருவர். அவருடைய அரசியல் பாதை அடுத்து எதை நோக்கி நகரப்போகிறது? 2024 பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகிறது? நாம் தமிழர் கட்சியின் எதிர்காலம், நாம் தமிழர் கட்சியின் எதிர்காலம் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் உறுதி செய்யப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை அது உண்மையாக போகிறதா அல்லது நாம் தமிழர் கட்சி மக்களின் நம்பிக்கையை பெற்று அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப் போகிறதா என்பதை நாம் இன்னொரு காணொலியில் பார்ப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.